என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன லண்டனே உங்களை திருப்பி அனுப்பணுமா அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. இல்ல இல்ல இல்ல, உனக்கு காதுல தப்பா விழுந்துருச்சு, லண்டன் இல்ல சண்டேன்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீதா சொல்றதை கேட்டுட்டு. அதுக்கப்புறம் டே சுபாஷ் போய் ரெஸ்ட் எடுக்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க சேது. ஆம் அடுத்து என்ன பிளான் அப்படின்னு கேக்குறாங்க சீதா. நம்மளதான் கேக்குற போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே, அதாவது நம்ம நான்சி நினைக்கும் போதே அப்படியே நான்சி பாக்குறத பார்த்துட்டு நான் உங்களையெல்லாம் கேட்கல, நான் சேது மாமாவை கேட்டேன், சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லும் போதே நான்சி சொல்றாங்க, இப்போ எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஃபைனல் சக்சஸ் வந்த மாதிரி தெரியும், நீங்க தான் ஜெயிச்ச மாதிரி தெரியும், இது எல்லாமே ஒரு இலூஷன், இது ரியல் சக்சஸ் இல்ல, ரியல் கிளைமேக்ஸ் தான் உண்மையான சக்சஸ் எதுன்னு காட்டும். இப்போ நடந்தது பாரு, இதெல்லாம் கிளைமேக்ஸே இல்ல, இனிமேல் நடக்க போகுது பாரு, இதுதான் கிளைமேக்ஸே, பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லி நான்சி சொல்றாங்க. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சீதா சொல்றாங்க, நாங்க என்ன சினிமாவா எடுக்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாமி கும்பிடுறது, நேர்மையா பேசுறது, உண்மையா நடக்கிறது தான். மீரா சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த கிரிமினல் வேலை எல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா இனிமேல் தேவைன்னு வச்சுக்கோ அதையும் செய்யும். துரை அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, பட் ஆனா இப்ப எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போதே சேது சொல்றாரு, கிரிமினல்ஸ் யாராச்சும் ஃபேமிலிக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்கள துரத்தி அடிச்சுட்டு தான் மத்த வேலை பார்ப்போம். மூணு கேர்ள்ஸ் சொல்றாங்க, வா சும்மா கலக்குறீங்க பெரியப்பா, எல்லாம் ஒரே பிலாசபி தான் அப்படின்னு மூணு பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு இவங்க எல்லாம் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும்போது செம்ம கடுப்புல அங்க போயிடுறாங்க நான்சி. அடுத்தது நம்ம சுபாஷை காமிக்கிறாங்க. அர்ச்சனா நாளைக்கு அவங்க டெய்லர் யூனிட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா போகாத அர்ச்சனா, இல்ல இல்ல போகணும், போய் அவங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அர்ச்சனா. அடுத்தது நான்சியை காமிக்கிறாங்க. செம்ம கடுப்புல அப்படியே பிளாஷ்பேக் ஒவ்வொன்றையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சீதா சொன்னாங்கல்ல, சீதா அந்த சேலஞ்ச் விட்டாங்கல்ல, அதெல்லாம் அப்படின்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவளை நீ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஒரு டிராயரை ஓபன் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கத்தி ஒண்ணு, கத்தியில அருவாள் இருக்கு. அந்த அருவாளை எடுத்துட்டு இனிமேல் இவளை சும்மாவே விடக்கூடாது, போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட ரூம் போய் டோரை ஓபன் பண்ண போறாங்க. யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்கு. யாரா அது சிரிக்கிறது அப்படின்னு திரும்பி பாரு, அங்க சீதாவோட குலதெய்வம் இருக்காங்க. அவங்க பயங்கரமா சிரிக்கிறாங்க. ஏ சீதா, இது நீ தானே, எப்ப பார்த்தாலும் உங்க குலதெய்வம் பேரவே சொல்லிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி மண்டையை பிச்சுக்கிறாங்க. அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு டப்புன்னு மறைஞ்சு போய் நான்சிக்கு பின்னாடி போய் நிக்கிறாங்க. அவங்க சீதாவோட குலதெய்வம் அப்படியே பார்த்து குழப்பத்துல இருந்துட்டு ரூமுக்கு ஓடி வந்துடுறாங்க. இதெல்லாமே ஹாலுசினேஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ரூமுக்குள்ளே வந்து சிரிக்கிறாங்க. அதை பார்த்து பயந்து போயிடுறாங்க. அப்புறம் அம்மன் மறைஞ்சிடுறாங்க. என்னாச்சு, இது நிஜமான சீதாவா இல்ல நிஜமான சீதாவோட குலதெய்வமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரே குழப்பத்துல இருக்காங்க நான்சி. அடுத்ததே ஒரு கத்தையை வச்சு நின்னுட்டு இருக்காரு சுபாஷ். இனிமேல் சும்மா இருக்க கூடாது, ஒரே போடுதான் போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு சுபாஷ். சரிங்க நீங்க போட்டு தள்ளுறது சரி, இதான் சீதாவோட ரூம்னு வச்சுக்கோங்க, எப்படி கதவை திறப்பீங்க, எப்படி வந்து போட்டு தள்ளுவீங்க, கொஞ்சம் நடிச்சு காமிங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அர்ச்சனா. இப்போ இதுதான் ராமோட ரூம். டக் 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 கதவு தட்டுவேன் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா அங்க நான்சி வர்றாங்க. சுபாஷும் கதவை தட்டுறாரு, நான்சியும் கதவை தட்டுறாங்க. என்னடா இது உள்ள இருந்து தட்டுற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தட்டும் போது இவர் வேகமா கதவை திறந்துட்டு குத்த ஓடி வர்றாரு. அதாவது நடிக்கிறாருங்க, ராம வந்து குத்த ஓடி வர்றாராமா. உடனே நான்சி இப்படி தள்ளனோடனே அவர் வேகமா வந்து சென்டர் டேபிள் டொப்புன்னு விழுகிறாரு. ஆ மூக்குல அடிபட்டுருச்சு, ஐயோ ரத்தம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இப்ப கத்திலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நான்சி கேக்குறாங்க. ராம கொல்லத்தா அப்படிங்கிறாங்க. தயவு செய்து சத்தம் போடாம உள்ள போங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அர்ச்சனா, சுபாஷ், நான்சி மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ராம கொல்ல போறேன், நீங்க பாட்டுல அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க. ஹால்ல கேமரா இருக்கு தெரியும்ல, சிசிடிவி கேமரா இருக்கு. ஐயோ ஆமா நாங்க மறந்தே மறந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த கொல்ற வேலை இதெல்லாம் வந்து முதல்ல நிறுத்துங்க, நாளைக்கு முதல்ல அங்க கம்பெனிக்கு போற வழியை பாருங்க அப்படிங்கிறாங்க. நாங்களாம் போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க அர்ச்சனா. இங்க பாரு அர்ச்சனா, அங்க போங்க, நாளைக்கு நான் பையரை வந்து அங்க அனுப்பிச்சு விடுறேன். எவ்வளவு மோசமான இடத்துல அதுவும் பழைய துணி தைக்கிற ஆளுங்களை கூட்டிட்டு வந்து தைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எப்படியாச்சும் ஆர்டரை கேன்சல் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க நான்சி. இதுவும் சூப்பர் ஐடியா தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஏ செல்வி கொஞ்சம் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க நான்சி. அம்மா முதல்ல வேலைக்கு போறவங்களுக்குலாம் கொடுத்துடலாம், நீங்க சும்மா தானே இருக்கீங்க வீட்டுல, இருங்க அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு செல்விக்கா சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க நான்சி, இந்த மகாவா இருந்தப்போ எவ்வளவு மரியாதை, எப்படி அரண்டு பயந்து போய் செய்வாங்க, இப்ப கொஞ்சம் கூட மதிப்பே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா சீதா மீரா ரெண்டு பேர் வர்றாங்க. கிளம்பிட்டாங்க டெய்லரிங் யூனிட்டுக்கு. கூடவே சேதுவும் வர்றாங்க. எங்க இந்த அர்ச்சனாவும் சுபாஷையும் காணோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோடனே பாத்தீங்கன்னா கோட் சூட் போட்டுக்கிட்டு கையில ஒரு பேக் எடுத்துட்டு வர்றாரு சுபாஷ். அர்ச்சனா பாத்தீங்கன்னா பயங்கர மேக்கப்ல சும்மா ஒரு சிஇஓ மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னா என்னது இது, டெய்லரிங் யூனிட் போறியா இல்ல வேற எதுக்குடா போற, முதல்ல நீ வேற சாரி போய் கட்டிட்டு வா, ஒரு காட்டன் புடவை இருந்தா கட்டிட்டு வா. ஐயா என்கிட்ட அது மாதிரி புடவை எல்லாம் இல்ல, டேய் நீ போய் லுங்கிக்கு மாத்திட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க புடவை இல்லைன்னு செல்விக்கா உங்ககிட்ட புடவை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. காட்டன் புடவை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இருக்குமா அப்படின்னு சொல்லி சீதா கேட்டதுக்கு செல்விக்காவும் சொல்றாங்க. அப்ப அந்த புடவை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு. செல்விக்காவும் அந்த சாரியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. காட்டன் சாரியை பார்த்தோன்னே வந்து பாக்குறாங்க. ஏ செல்வி இது நீ துவைச்சியா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் துவைச்சதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாரி மாத்திட்டு வர்றாங்க. செல்விக்காவோட சாரிய அர்ச்சனா கட்டிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் லுங்கி கட்டிட்டு வர்றாரு சுபாஷ். சரி சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி சுபாஷ் அர்ச்சனா கூட்டிட்டு இவங்க மூணு பேரும் போறாங்க. அடுத்தது அந்த டெய்லரிங் யூனிட்டை காமிக்கிறாங்க. என்னடா இவ்வளவு லேட்டாகி வந்துட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருந்த, டீ குடுக்க போயிட்டா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க துரை சுபாஷ். அதுக்குள்ள பார்த்தா நம்ம அர்ச்சனா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க இருக்க டெய்லரிங் மிஷின் எல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, முதல்ல போய் அதெல்லாம் சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னு கேக்குறாரு சுபாஷ். டேய் என்னடா நீ குழந்தையா, அதை போய் கூட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே எனக்கு இது வரல கூட்டிலாம் பழக்கம் இல்லைண்ணே. அப்போ உனக்கு பிச்சை எடுக்கிறது மட்டும் பழக்கம் இருந்ததாக்கும், பழகிட்டு தானே பண்ணா அது மாதிரி பண்ணு போ அப்படிங்கிற ஒரே சோகமா அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாரு. அடுத்தது நான்சியை காமிக்கிறாங்க. நான்சி என்ன பண்றாங்கன்னா பையருக்கு கால் பண்ணி லண்டனுக்கு அனுப்ப வேண்டிய துணியில எங்க ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, யார் ஸ்டிச் பண்றாங்க தெரியுமா, மரத்தடியில கிழிஞ்சு போன துணிகளை தைக்கிறவங்கள வச்சு தைச்சிட்டு இருக்காங்க, எந்த இடத்துல தைக்கிறாங்க தெரியுமா, நீங்க போய் பாருங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம அர்ச்சனா சுபாஷை காமிக்கிறாங்க. அர்ச்சனா அந்த இதெல்லாம் தொடச்சுக்கிட்டு இருக்காங்க. சுபாஷ் ஒரே சோகமா சீமாரை வச்சுட்டு நின்னுட்டு இருக்காரு கூட்டிக்கிட்டு. இதோட இந்த எபிசோட் முடியுது.